தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம். அனைத்து சங்கங்களின் ஒற்றுமை, அனைத்து சங்கங்களின் ஒற்றுமை. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
அகவிலைப்படியை வழங்கிடு,
அகவிலைப்படியை வழங்கிடு,
அகவிலைப்படியை வழங்கிடு,
அகவிலைப்படியை வழங்கிடு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
அரசு ஊழியர் ஆசிரியர்களை,
அரசு ஊழியர் ஆசிரியர்களை,
அரசு ஊழியர் ஆசிரியர்களை
அரசு ஊழியர் ஆசிரியர்களை
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
அரசு ஊழியர்களை வஞ்சிக்காதே,
அரசு ஊழியர்களை வஞ்சிக்காதே,
அரசு ஊழியர்களை வஞ்சிக்காதே,
அரசு ஊழியர்களை வஞ்சிக்காதே.
அகவிலைப்படி எங்கள் உரிமை,
அகவிலைப்படி எங்கள் உரிமை,
அகவிலைப்படி எங்கள் உரிமை,
அகவிலைப்படி எங்கள் உரிமை.
அதை வழங்குவது அரசின் கடமை,
அதை வழங்குவது அரசின் கடமை,
அதை வழங்குவது அரசின் கடமை,
அதை வழங்குவது அரசின் கடமை.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஸ்டாலின் அரசே ஏமாற்றாதே,
ஸ்டாலின் அரசே ஏமாற்றாதே,
ஸ்டாலின் அரசே ஏமாற்றாதே,
ஸ்டாலின் அரசே ஏமாற்றாதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தனியார் பல்கலை தனியார் பல்கலை சட்ட மசோதா,
தனியார் பல்கலை சட்ட மசோதா
திரு- திருத்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தனியார் பல்கலை சட்ட மசோதா,
தனியார் பல்கலைக்கழக சட்ட மசோதா
திரும்ப பெறு, திரும்ப பெறு, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி இறுதி வெற்றி தமிழ்நாடு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். நமதே, நமதே. கண்மணி அவர்களை வாழ்த்து.
அன்பார்ந்த தோழர் அனைவருக்கும், வந்திருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் ஆஹ், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு எதுக்கு வந்திருக்கேன்னா, இப்போ இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூணு பர்சன்ட் அகவிலைப்படி மத்திய அரசு அறிவிச்சிருச்சா அறிவிச்சிட்டாங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முதலே அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து மா மாநில அரசு இப்போ வரைக்கும் அறிவிக்கலை. அதனால் எங்களுக்கு மத்திய அரசு போல இணையாக அந்த மூணு பர்சன்ட் அகவிலைப்படி அரசு ஊழியர் ஆசிரியர் எல்லாருக்கும் வழங்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மெயினாக வச்சுருக்கோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அஹ், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க சார்பாகவும், அஹ், தோழமை சங்கங்கள் சார்பாகவும், சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பாகவும் வந்திருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் அஹ், நன்றியை தெரிவித்துக்
நமது மாவட்ட வட்டக்கிளை மற்றும் மாவட்ட கிளையின் அரசு ஊழியர்கள் சங்க மாவட்ட பொருளாளர் தோழர் பர்வீன் அவர்களை வாழ்த்தி பேசுகிறேன்.
இந்த அகவழிப்பணியை போன வருடம் அவர் சுதந்திர தினத்தன்று தினத்தன்று அறிவித்தார். ஒவ்வொரு வருடமும் அகவழிப்பணியை சுதந்திர தினத்தை இந்த இந்த வருடம் வந்து நம்ம எதிர்பார்த்தோம், நமக்கு பென்ஷனும் சேர்த்து தருவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த வருடம் எந்த விதமான பொருளாதார நிதி சார்ந்த எந்த விதமான திட்டங்களை அவர் அறிவிக்கவில்லை. மேலும் அகவரிப்படியை மத்திய அரசு வந்து உடனே உடனே அறிவித்து அவங்க வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து கேட்டு கேட்டு பெற வேண்டிய சூழலாகவே உள்ளது. மேலும் இந்த நிலுவையில் தான் நம்ம வந்து அகவரிப்படியை வாங்க வேண்டிய சூழலும் உள்ளது. இதை வந்து முன் முன் முன்கூட்டியே அவங்க தீர்மானம் எடுக்கிறதில்லை, எந்த விதமான திட்டங்களும் போடுவதும் இல்லை. இனி வரும் காலங்களையாவது இந்த அகவலைப்படியை அவங்க வந்து உரிய நேரத்தில் கொடுக்க வேண்டும். மேலும் வந்து இந்த இந்த மாதிரி மறியல் வச்சு இந்த மாதிரி கேட்டு கேட்டுவே ஒவ்வொரு ஒவ்வொரு நம்மளுடைய சலுகைகளையும் ஒவ்வொரு நம்மளுடைய சாதாரண ஒரு உரிமைகளையும் நம்ம பெற வேண்டிய சூழலில் தற்போது உள்ளோம். இந்த சூழல் வந்து மாற வேண்டும் மாற வேண்டும். மேலும் இந்த நிகர்நிலை பல்கலைக்கழகங்களை அவங்க அவங்க வந்து தனியாக அவங்க சுய உரிமை பல்கலைக்கழகம் மாற்ற உள்ளார்கள். இதன் காரணமாக ஏற்கனவே தமிழ்நாடு வந்து கல்வியில வந்து ரொம்ப சிறப்பாக உள்ளது. இந்த மாதிரி சூழல் வரும் பொழுது இப்போ மாணவர்களுடைய கல்வி வந்து பாதிக்கப்படும். அப்ப பட்டங்கள் வந்து விலை போகும், பட்டங்கள் விலை போகக்கூடிய சூழல் உள்ளது. நம்ம வந்து கடினமாக படித்து மட்டும் வேலையில் நம்ம வந்து தமிழ்நாடு மட்டும்தான் நம்ம இந்தியாவிலே வந்து கல்வியில உயர்ந்த இடத்தில் உள்ளது. அந்த அதை வந்து அவங்க வந்து சீர்குலைக்கணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. மத்திய அரசாங்கம் வந்து நம்மளுடைய கல்வியை வந்து இப்போ போராட்ட சாரி பாராட்டக்கூடிய நிலையில் இருக்கிறத வேணுமென்று இவங்க வந்து மாற்றக்கூடிய நிலைமை உள்ளார்கள். இது வந்து சூழல் மாற வேண்டும். நன்றி, வணக்கம்.
மாவட்ட துணைத் தலைவர் தோழர் சுதர்சன் அவர்களை வாழ்த்தி.
இந்த மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக உத்தமபாளையம் வட்டக்கிளையின் சார்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் குமரன் அவர்களுக்கும் மற்றும் தோழமை சங்க நிர்வாகிகளுக்கும் நான் சார்ந்துள்ள மக்கள் நலப்பணியாளர் சங்கத்தின் சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே தோழர்களே இன்னைக்கு ஒரு சர்வசாதாரணமான ஒரு மூணு பெர்சன்ட் அகவலைப்படியை கூட போராடி பெறக்கூடிய சூழ்நிலை இன்றைய தருணத்தில் இருக்கிறது. இந்த தருணம் மாற வேண்டுமென்றால் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அனைத்து துறை சார்ந்த நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் இந்த ஆட்சியாளர்களை கவனத்தை திருப்ப திருப்ப முடியும். நாம் ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் தனித்தனியாக இருந்தால் ஒவ்வொரு சலுகைகளும் பெறக்கூடிய சூழ்நிலை ரொம்ப சு- கஷ்டமான சூழ்நிலையாக தான் இருக்குது. இந்த சூழ்நிலை மாற வேண்டுமென்றால் துறைவாரி சங்கங்களும் அனைத்து தோழர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் இந்த ஆட்சியாளர்களை நாம் கவனத்தை திருப்புவோம் திரு திருப்ப முடியும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே தோழர்களே, இனி வரும் காலங்களிலாவது அனைத்து தோழர்களும் ஒன்றிணைத்து ஒரு ப- ஒரு சேர்ந்து நாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் இந்த அரசை நாம் கிடைக்கக்கூடிய சலுகைகளை பெறுவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
தோழர் அவர்களுக்கு மாநில செயற்குழு உறுப்பினர், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வு பெற்ற சங்கத்தினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் தேவேந்திர தேவேந்திரன் அவர்களை வாழ்த்தி பேச.
தமிழகமெங்கும் வெற்றிமாற வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் கும்பன் அவர்களுக்கும் மற்ற தோழமை சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் சார்ந்த தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வு சங்கத்தின் சார்பில் புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இன்றைக்கி என்ன நிலைமைன்னா, இப்போ நீங்கள் எல்லாம் இப்போ எல்லாமே பேப்பர் பார்த்துருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க. இந்த மூணு சதவீத அகவிலைப்படியை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே அறிவித்து அந்த ஊழியர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டான். ஆனால் தமிழ்நாடு அரசு வந்து இது வரைக்கும் கொடுக்கல. அதை கேட்டு போராடிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் வந்து என்னன்னா வருஷம் வருஷம் இப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்பயுமே அந்த ஆள் உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னோன்னே அறிவிச்சோன்னே கொடுத்துட மாட்டான். ஆனால் இவன் அறிவிச்சு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து இந்த மாதிரி போராட்டத்தின் வாயிலாக தான் நம்ம பெற வேண்டியது இருக்குது. ஆனால் இது வந்து யாரோட அப்பை வீட்டு சொத்தும் யாரோட ரூபாயும் கையாக இருக்கிறதுக்கு ஒன்றும் கொடுக்கறதில்ல. இது வந்துட்டு காலங்காலமாக வந்து வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா விலைவாசி உயர்வுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தே ஆகணும். இது யாரும் ஒன்றும் ஓசியாக கொடுக்குற காசு கிடையாது. இதை வந்து அந்த அவர் வந்து இன்னும் ஸ்டாலின் வந்து கொடுக்காம இருக்காருன்னா அது என்ன காரணத்துக்கு இருக்காருன்னு தெரியலை. ஒருவேளை எல்லா மக்களும் நம்மளுக்கு மறுபடியும் நம்மளவே தேர்ந்தெடுத்து ஓட்டை கீழே போ ஓட்டை போட்டு மறுபடியும் நம்ம ஜெயிச்சிடறோம்னு ஒரு ஆணவத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த ஆணவத்தை நம்ம கண்டிப்பாக இந்த இந்த எலெக்ஷனில் வந்து அந்த ஆணவத்தை நம்ம ஒடுக்கணும். இன்னொன்று கேட்டுக்கோங்க, அதாவது நம்ம வந்து இந்த மூணு சதவீத அகவிலைப்படியை போராடித்தான் நம்ம வாங்க வேண்டியது இருக்குது. ஆனால் ஐந்து வருடம் எம்எல்ஏவாக இருக்க ஒரு எம்எல்ஏவுக்கு அவங்க போராட மாட்டாங்க, ஒன்றும் மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் கரெக்டாக பென்ஷனை வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாயை வந்து ஏற்றி கொடுக்குறாங்க. அவங்க எந் எந்த காலத்தில் போராடினாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எனக்கு பென்ஷன் பத்தலை, எனக்கு குடும்ப பென்ஷன் வேணும், அது இதுன்னு சொல்லி எந்த காலத்தில் எம்எல்ஏ வந்து போராடி போராட நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எவனும் போராடினது கிடையாது. ஆனால் நம்ம எத்தனை ஊழியர்கள் இருக்கான், அரசு ஊழியர்கள் எத்தனை பேர் இருக்கான், ஆசிரியர்கள் எத்தனை லட்சங்காரர் இருக்காங்க, சத்துணவு ஊழியர், அங்கன்வாடி ஊழியர், இத்தனை பேர் இருந்தும் வந்து நம்ம இந்த அகவிலைப்படியை போராடி பெற வேண்டிய சூழ்நிலையை ஸ்டாலின் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அதனால் நம்ம வந்து அடுத்த கட்டமாக வலுவான ஒரு போராட்டத்தை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவருக்கு தகுந்த பாடத்தை கற்பிச்சாதான் அடுத்த நம்ம வந்து அடுத்து நிம்மதியாக இருக்க முடியும் என்று கூறிக்கொண்டு என்னை பேச வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது தோழர்.